கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை எண்ணாகமம் 23வது அதிகாரம் 21வது வசனத்தின் பின்பகுதி. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. Numbers 23:21. The Lord his God is with him, and the shout of a king is among them என்று வாசிக்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேல் மக்களிடத்தில் அவர்களோடு கூட இருப்பதினால் அவர்கள் தீங்கை காண்கிறதில்லை. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறபடியினாலே கர்த்தர் சபியாத ஒருவரை யாராலும் சபிக்க முடியாது. கர்த்தர் வெறுக்காதவரை யாரும் வெறுக்க முடியாது என்று பிலேயாம் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்க சொல்லுகிறார், நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, மனம் மாறுகிறதற்கு அவர் மனு புத்திரனும் அல்ல என்று அவர் சொல்லி, இஸ்ரவேலிலே அரசனுடைய வெற்றி ஓசை பெருமுழக்கம் கேட்கிறது. அவர்களுக்கு விரோதமாக மந்திரவாதமும் குறி சொல்லுகிறதும் இல்லை. இஸ்ரவேலர்கள் விசேஷமானவர்கள், அவர்களுக்கு எந்த மந்திர சக்தியும் குறி சொல்லுகிறதும் பலிக்காது என்று அவர் சொல்லி, தேவன் தம்முடைய பிள்ளைகள் கூட இருக்கிறார், அவர்களை நேசிக்கிறார், அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இஸ்ரவேலிலே தேவன் இருக்கிறார் என்கின்ற ஜெய கம்பீரம் அவர்களுக்குள் இருக்கிறது என்கிறதை இந்த வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.